திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே விபத்தில் சிக்கி சாலையோரம் தூக்கி வீசப்பட்டு காயமடைந்த பெண்ணுக்கு மருத்துவர் ஓடி வந்து முதலுதவி அளித்த செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுவை சேர்ந்தவர் பாலமுருகன். இவர் தனது மனைவி மணிமேகலையுடன் பெரியகுளம் திண்டுக்கல் சாலையில் பரசுராமபுரம் அருகே பைக்கில் வந்து கொண்டிருந்த போது மணிமேகலையின் துப்பட்டா பைக் சக்கரத்தில் சிக்கியது. இதையடுத்து கண்ணிமைக்கும் நேரத்தில் மணிமேகலை சாலையில் தூக்கி வீசப்பட்டார். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த மணிமேகலை உயிருக்கு போராடி கொண்டிருந்த நிலையில் அந்த வழியாக வந்த கோவையை சேர்ந்த மருத்துவர் செல்வராஜ் தனது காரை நிறுத்த சொல்லி உடனடியாக ஓடி வந்து சாலையில் மயங்கி கிடந்த மணிமேகலைக்கு முதலுதவி அளித்தார். பின்னர் 108 ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு அந்த பெண் அழைத்து செல்லப்பட்டார். மருத்துவரின் செயல் அப்பகுதியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.